சொல்றான். அப்ப இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்கிறோம், இந்த ஹவா என்ற மனோ இச்சை, குர்ஆன் சொல்லக்கூடிய ஹவா என்ற இந்த மனோ இச்சை தான் எல்லா விதமான கெடுதிகளுக்கும் அத்திவாரம், ஆணிவேர் அப்படின்றத புரிஞ்சு கொள்றோம். இன்னமும் நம்ம ஹவா என்றதை முழுதாக விளங்கிடணும். ஏன் அதாவது நம்ம இந்த விஷயங்களெல்லாம் விளங்கணும்னு நினைக்கிறோம்டா, இப்போ நம்ம எப்படி அதாவது எங்களை தடுத்துக்கொள்ள பழகிக்கிறோம் தெரியுமா? ரெண்டு சம்பவம் கேட்கறது, நல்ல உருக்கமான ரெண்டு சம்பவம் கேட்டால் நம்ம திருந்திரலாமண்டு எண்ணத்தில் தான் கிட்டத்தட்ட நிறைய பேர் 30-40 வருஷம் வாழ்க்கை என்ன செஞ்சிக்குது, போயிருக்குது. சம்பவம் கேட்கறது திருப்பி அதோட முடிஞ்சிருது, பழைய சம்பவம் மட்டும்தானான்னு என்னது கேட்கறது. யாராவது ஒரே சம்பவத்தை ஒரு 10 நாளைக்கு சொல்லிக்கிட்டு என்ன சொல்லுவோம், புதிய சம்பவம் இல்லை அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு ரசிகர் மண்டபம் மாதிரி விளங்கிட்டா அந்த மாதிரி ஒரு இது. சம்பவங்கள் என்றது எங்களோட உணர்வுகளை அப்படியே ஒரு என்னது இந்த செம்மைப்படுத்தி நிற்க வைக்கும் உண்மை. ஆனால் அறிவு கிடைக்காது. அறிவு விளக்கம் என்ன செய்யாது, அதில் கிடைக்காது. அறிவு விளக்கம் இருந்தால் மட்டும்தான் அவனால் என்ன செய்ய முடியும், ஒன்றில் தொடர்ந்து நிலைக்க முடியும். சில பாவங்கள் விஷயத்தில் நம்ம கவனமாக என்ன செய்ய முடியும், இருக்க முடியும் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். அதனால் இந்த ஹவன் நஃப்ஸ் என்ற சப்ஜெக்ட் இங்கே சரியாக விளங்கிக்குங்க. ஹவா என்று சொல்றத அல்லாஹு தாலா முதலாவது குர்ஆன்லேயே எல்லா விதமான பாவங்களுக்கும் மூலகர்த்தாவாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இதனால தான் சில அறிஞர்கள் சொன்னார்கள், இந்த ரமதான்ல சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்களே, சைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்பட்டுரும். அப்போ எல்லாருக்கும் அன்றைக்கு என்ன சைத்தானுக்கு சார்பாகவே 2-3 கேள்வி கேட்டிருப்பாங்க. எல்லாரும் விலங்கிடப்பட்டா எப்படி பாவங்கள் உலகத்தில் நடக்குது, எப்படி கெட்ட விஷயங்கள் நடக்குது, ஆராய்ச்சி தான். விளங்கிட்டா? நம்ம சைத்தான் விலங்கிடப்பட்டானே, நம்ம சந்தோஷமா நம்ம நன்மைகளை எல்லாம் செய்வோமே. அதை விட முதல் கேள்வி என்னன்னா, சைத்தான் விலங்கிடப்பட்டா உலகத்தில் எப்படி கெடுதி என்ன செய்து நடக்குது அப்படின்றது. இந்த மாதிரியான சிந்தனை போக்கு நிறைய பேர் என்ன தெரியும். இமாம் ஷாபிட்ட ஒரு அறிஞர் வந்து கேட்டாராம், சைத்தானுடைய மனைவியிட பேர் என்னன்னு. இமாம் ஷாபிட்ட வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி நிறைய பேர் நீ பாருங்க பாப்போம், விஷயம் என்னமோ இருக்கும், நம்ம படிக்க வேண்டிய என்னமோ இருக்கும், ஆனால் அவரோட கேள்வி ஃபுல்லாக இந்த சைத்தான் ஆராய்ச்சி தான் என்ன செய்யும் இருக்கும். என்ன கேள்வி? சைத்தானுடைய மனைவியிட பேர் என்ன. இமாம் ஷாபிக்கு கோபம் வருமா இல்லை, இது கேள்வியா இது? அவர் சொன்னார், நான் அந்த கல்யாணத்தில் கலந்து கொள்ளலேன். விளங்கிட்டா? அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நான் என்ன செய்யலை, போகலேட்டு இமாம் ஷாபி பதில் சொன்னார் என்ற ஒரு செய்தியை நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். இந்த செய்தியில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் அது கேட்கிறது. இதனால சில அறிஞர்கள் இந்த ஷைத்தான் ரமலான்ல விலங்கிடப்படுகிறது என்று சொன்னால் எப்படி அந்த மனிதர்கள் தவறு செய்கிறார்கள், தூண்டப்படுகிறார்கள் அப்படி என்று கேட்டதுக்கு, ஷைத்தானால் மட்டும்தான் மனிதன் கெட்டு போறான்னு அல்லாஹ் எங்கேயும் என்ன செய்யலை, சொல்லவில்லை. இப்லீஸ் கெட்டு போனதுக்கு என்ன காரணம்? இப்லீஸ் கெட்டு போனானா இல்லையா? அவன் அல்லாஹ் தாலா சுஜூது செய்ய சொல்லி சுஜூத் செய்யலையா இல்லையா? இப்லீஸுக்கு எடுத்தது எந்த இப்லீஸ்?
இப்லீஸ் வந்து சைத்தானெல்லாம் இல்லாத டைம்ல தான் அவன் கெட்டு போறான். இன்னொரு சைத்தானால இப்லீஸ் கெட்டு போகலையே. இப்லீஸ் கெட்டு போனது ஹவன் நஃப்ஸ், அவன்ட உள்ளத்துடைய ஆசையும் உள்ளத்துடைய தூண்டுதலாலும் தான் அவன் என்ன செஞ்சான், கெட்டு போனான். இன்னொரு இப்லீஸ் அவனை வழிகெடுக்கல. அப்படி வந்தால் இப்லீஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த இப்லீஸுக்கு ஒரு இப்லீஸ், அதுக்கு ஒரு இப்லீஸ், என்ன அது போய்கிட்டே இருக்கும். ஆனால் இப்லீஸ் தவறி போனது எங்க, எந்த இடத்துல என்று சொன்னால் ஹவன் நஃப்ஸ், அவனது மனோ இச்சை. அவனுக்கு என்ன தூண்டப்படுகிறது? நான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன், நீ மண்ணால படைக்கப்பட்டிருக்கிறாய், எப்படி நான் வந்து மண்ணால படைக்கப்பட்ட ஒருவனுக்கு சுஜூது செய்வது என்கின்ற அந்த அந்த ஹவா, அந்த மனோ இச்சையும் அந்த சிந்தனையும் தான் அவனை என்ன செய்தது, வழி தவறச் செய்தது. எனவே ஹவன் நஃப்ஸ் என்ற பகுதி சைத்தான்களுக்கு விலங்கிடப்பட்டாலும் சரி, அந்த ஹவாவை தூண்டுகின்றவனா யார் இருப்பான்? இப்லீஸ் இருப்பான். அந்த பகுதி என்ன செஞ்சிரும், அடைபட்டு விடும். ஆனா உங்களோட ஹவா என்ன செய்யாது, மனிதனுக்கே உள்ள ஹவா என்ன செய்யாது, அடைபட்டு விடாது. அந்த ஹவா என்ன செய்யும், தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்படி இல்லைண்டா இஸ்லாம் என்ன, ஒரு மனிதன் வந்து நோன்பு முறிகிற காரியங்கள் ஒரு பட்டியலை சொல்லிக்குது, அதெல்லாம் மார்க்கம் தடுத்த காரியங்கள். அதெல்லாம் எப்படி நடக்குது? அவனுடைய ஹவாவால தான் என்ன செய்கிறது, நடக்கிறது. அவனுடைய ஹவன் நப்சால தான் என்ன செய்கிறது, நடக்கிறது. அது அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இந்த கேள்விகள் எல்லாம் என்னைய பொறுத்த வரைக்கும் அல் அஸ்இலா ஷைத்தானிய, ஷைத்தானிய கேள்விகள் தான் அதெல்லாம். சைத்தான் வந்து தூண்டுற கேள்விகள். இதே மாதிரி ஒரு கேள்வி என்னன்னா, நோன்பு பிடிச்சா வந்து இச்சைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி ஆசைகள்லாம் கட்டுப்படுத்தும், அதனால நோன்பு பிடிங்க என்று திருமண சக்தி இல்லாதவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தானே. இது ஒரு ஆள் கேட்குற கேள்வி. அப்படி இருக்கிற டைம்ல அப்படின்னு எப்படி ramadanல வந்து மனைவியோட தவறில் ஈடுபட்டால் வருது? நோன்பு தானே எல்லாத்தையும் கட்டுப்படுத்துமே, அதே தவறு திருப்பி எப்படி வருது? அதுல ஏற்கனவே நோன்பு சொல்லப்பட்டுச்சு எதுக்காக வேண்டி? இச்சையை கட்டுப்படுத்தும் இடத்துக்காக வேண்டி. இஸ்லாம் ஸ்பெஷலான சட்டம் எதுக்கு சொல்லிக்குது? நோம்பில் கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டால்னு ஒரு சட்டத்தை சொல்லியிருக்குது. நோன்பு தான் கட்டுப்படுத்தும்னு சொல்லிக்காத, திருப்பி அந்த சட்டம் ஏன் என்ன இருக்குது அப்படின்னு என்ன சில கேள்வி. அதாவது குர்ஆனையும் சுன்னாவையும் எனது மனசை கட்டுப்படுத்தி கட்டுப்பாடாக வாழ வேண்டும் என்பதற்காக உபயோகிக்காமல் தங்களோட அறிவாற்றல் என்ற பெயரில் என்ன எதுக்கு, அதாவது நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு பதில் தேடிக்கொண்டே போய்க்கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னால் பதில் என்ன செய்யும், கேட்டுக்கொண்டே உங்களுக்கு இருக்கலாம். அறிவு வளர்ந்து கண்டு இருக்கும், உண்மை சந்தேகம் கிடையாது. ஆனால் எங்கெல்லாம் அறிவை வளர்க்கணுமோ அங்கெல்லாம் என்ன செய்வோம், ஜீரோவாக இருந்து கொண்டிருப்போம். எங்களை நாங்கள் பண்படுத்தாதவர்களாக என்ன செய்வோம், இருந்து கொண்டிருப்போம். என்று இது போல கொஞ்சம் அஸ்இலா சைத்தானிய கேள்விகள் கொஞ்சம் கேள்வி என்ன செய்து இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ இந்த இடத்துல ஹவன் நஃப்ஸ், மனோ இச்சை என்பதுதான் எல்லா பாவங்களுடைய அத்திவாரம் என்றதை இந்த குர்ஆன் வசனம் சூரத்து நாசியால ஒரு வசனத்தில் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா அதை இன்னொரு இடத்துல சொல்ற நேரத்தில் அதாவது சூரா பக்கரால நம்ம பார்க்கலாம். அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும், உங்களிடத்திலே ஒவ்வொரு தூதர் வந்தாலும் பிமா லா தஹ்வா அன்ஃபுசுக்கும், உங்கள் மனம் ஆசைப்படாத, உங்கள் மனோ இச்சை இடம் கொடுக்காத விஷயங்களை எந்த ஒரு தூதர் கொண்டு வந்தாலும் இஸ்தக்பர்தும், பெருமை அடிக்கிறீர்கள், பெருமை எடுத்துக்கொள்றீங்க. பெருமை எடுத்துட்டு இவர் என்ன இதை சொல்றது அப்படி என்கின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் மாறிவிடுகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த இடத்துல அந்த தூதர்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் குஃபுர் செய்ததுக்கு காரணமாகவும் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? மற்ற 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 காரணங்களை விட பிமாலா தஹ்வா அன்ஃபுசுக்கும், உங்களோட உள்ளம் ஆசைப்படாத விஷயங்களை, உங்களோட உள்ளம் எதிர்பார்க்காத விஷயங்களை அவர் கொண்டு வருவாராக இருந்தால் உடனே என்ன செஞ்சிடற, நீங்க பெருமை அடித்து விடுகிறீர்கள் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹவா மனத்தூண்டுதல் உளத்தூண்டுதல் என்பதை நாங்கள் சரியான முறையில் ஒரு பிராக்டிக்கலாக விளங்கணுமாக இருந்தால் ஒவ்வொரு மனிதரும் என்ன செய்யணும், தனியே இருந்து, எல்லா மனிதர்களும் பாவம் செய்கின்றவர்கள் தான், செய்யாத பாவங்கள் ஒரு பட்டியல் போடுங்க. எல்லாரும் செய்த பாவங்களை தானே அல்லாஹ்வோட ஒரு முஹாசபத்து நஃப்ஸ் செஞ்சுக்கிட்டு இருப்போம். செய்யாத பாவங்கள் இருக்குது, நம்ம செய்யாத பாவங்கள் இணை வைப்பு, ஷிர்க், செய்யாத பாவங்கள், கொலை, கொலை கற்பனை பண்ணிப்போமாய்க்கும், நமக்கு எதிராக யாரெல்லாம் இருந்தாலும் அவனையெல்லாம் போடணும்னு யோசிச்சிருப்போமாய்க்கும். ஆனால் கொலை என்ன செய்யலை, யாரும் கொலை செஞ்சிருக்க மாட்டோம், அதை அந்த பக்கமே நம்ம என்ன தலை வைத்து போயிட்டு இருக்க மாட்டோம். அப்போ இந்த அடிப்படையில் கொலை, கொள்ளை, களவு, விபச்சாரம், சாராய மருந்துதல், போதைப் பொருள், இப்படி என்று நம்ம வந்து ஒரு அதாவது நம்ம செய்யாத பாவங்கள் ஒரு பட்டியல் போட்டுக்கிட்டு போங்க. இதெல்லாம் எப்படி செய்யாமல் நாம இருந்தோம், இதெல்லாம் பாவங்கள் தானே, மிகப்பெரிய மாபாதகங்கள். இப்படி ஒரு பட்டியல் நீங்க போட்டீங்கன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய நிறைய பாவங்கள் உங்களுக்கு பட்டியலில் என்ன செய்யும், வரும். இந்த பாவம் அதுல பெருமை அடிச்சிடக்கூடாது. இந்த லிஸ்ட் மௌலவி போட சொன்னது நல்லதுதான், நம்ம எவ்வளோ தூய்மை ஆகிக்கிறோம்ன்ற விஷயம் நமக்கு இப்போ தானே தெரியும் என்று சைத்தான் அந்த பக்கத்தாலையும் கொண்டு போயிடுவான். விளங்கிட்டா? அப்படி இல்லை, நம்ம ஒரு பட்டியலை போடுறது எதுக்காக வேண்டி அப்படின்னு சொன்னால், அந்த பட்டியலை போட்டீங்கன்னு சொன்னால் இந்த பாவங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கலை, நம்ம இணை வைப்பின் பக்கம் போகலை, பிதஅத்தின் பக்கம் போகலை, கொலை, கொள்ளை, மது, மாது, போதை, இப்படி என்ற ஒரு பட்டியல் அப்படியே போட்டீங்கன்னு சொன்னால் இந்த பாவங்கள் பக்கம்லாம் போகலை. அங்க அப்படின்னு அர்த்தம் என்ன? ஹவன் நஃப்ஸ், மனோ இச்சை அதை தூண்டவில்லை, மனோ இச்சை அந்த பாவங்களை என்ன செய்யலை, தூண்டவில்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம். இப்போ நாம் ஒரு முஸ்லிமுடைய போராட்டத்தை தான் பேசிக்க நிற்கிறோம். இதே லிஸ்ட்டை காவிருக்கு சொல்ல இயலாது. வாங்கிட்டா ஒரு முஸ்லிமுடைய மனோ இச்சைக்கு எதிரான போராட்டம். இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டியலில் எதுவுமே நாம் செய்யாத பாவங்கள் என்ற ஒரு பட்டியல் என்ன செய்யும், அந்த இடத்துல வரும். அடுத்ததாக நாம் செய்கின்ற ஆசைகள், ஆனால் அல்லாஹ் தடுக்காதவைகள்.
மனசு ஆசையில தான் செய்கிறோம், மனசு ஆசையில தான் அவைகளெல்லாம் ஈடுபடுகிறோம். மனது விரும்பாம ஈடுபடுகின்ற என்ற ஒரு பகுதிக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு, மனது விரும்பாம என்ன விரும்புகிறோம், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போராடி ஜகாத்து கொடுக்க கூட கொஞ்சம் பாடுபடுறது, 100 ரூபாய் இருக்கக்குள்ள ஒரு 2 ரூபா பைசா கொடுக்கறதல்ல, 1 கோடி இருக்கக்குள்ள 2.5 லட்சம் கொடுக்குறது, விளங்கிட்டா? கொஞ்சம் போராடி என்ன செய்வோம், அந்த நேரத்தில் என்ன கஷ்டப்பட்டு அதை கொடுப்போம். இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதல்லாமலும் இஸ்லாம் சொன்ன எத்தனையோ அனுமதித்த விஷயங்கள் என்பதனாலும், ஆனால் மனசு என்ன செய்தது, விரும்பக்கூடிய விஷயங்கள் ஒரு பகுதி இருக்குது, விரும்பக்கூடிய விஷயங்கள் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம செய்து கொண்டிருப்போம். திருமணம் முடித்து பிள்ளைகளாகவும் குடும்பமாகவும் வாழ்கிறோம். அதில் எங்களுக்கு மனோ இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கான 1000 விஷயங்கள் இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது, வைத்திருக்கிறது. அதை நாங்கள் இஸ்லாம் ஹலால் என்பதற்காக செய்தோமா மனோ இச்சைக்காக செய்தோமான்றது ரெண்டாவது. ஆனால் அந்த இடத்துல இஸ்லாம் எங்களுக்கு அதை என்ன செஞ்சிருக்குது, அனுமதிச்சிருக்குது. எங்களை மனோ இச்சை தான் அது, மனோ ஆசை தான் அது. அந்த ஹவன் நஃப்ஸ் என்ன செய்கிறோம், தீர்த்துக் கொள்றோம். இந்த அடிப்படையில் ஒரு ஹதீஸ் வருது, பார்க்கலாம் நீங்க அபூதாவுதுல. அதாவது இந்த ஜிர் இப்னு ஹுபைஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபியை கேட்கிறார் சஃப்வான் இப்னு அஸ்ஸால் என்ற நபி தோழரிடத்துல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஹவர் ரஜுல், ஒரு மனிதனுடைய மனோ இச்சை பற்றி சொன்ன செய்திகள் ஏதாவது இருக்கிறதான்னு கேட்கிறார். ஹவர் ரஜுல், ஒரு மனிதனுடைய அந்த மனோ இச்சை பற்றி சொன்ன செய்திகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்ட கேள்விக்கே சஃப்வான் இப்னு அஸ்ஸால் பதில் சொல்றார். ஒரு செய்தி இருக்குது, நாங்க இருக்கிற நேரத்தில் ஒரு மனிதர் வந்தார், ஒரு கிராமப்புறவாசி, சத்தமிட்டு ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, அதாவது ஒரு மனிதர் ஒரு சமுதாயத்தை விரும்புகிறார், ஒரு மனிதர் ஒரு சமுதாயத்தை விரும்புகிறார், வலம்மா யல்ஹக் பிஹிம், ஆனா அவரோட இணைஞ்சிகள் அல்ல, ஆனா இவர செயல்களாலையும் இணைய முடியல, இவர செயல்களாலையும் இணைய முடியல, காலத்தாலையும் என்ன செய்யல, இணைய முடியல, இவர்களை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க என்று. அப்ப இது அர்த்தம் என்ன? அவர் பதில் சொல்றது இப்ப எது? ஹவர் ரஜுல், ஒரு மனிதனுடைய ஆசை என்று கேட்டதுக்கு நேரடியாக சொல்ற பதில் தான் இது. இந்த கேள்வி ஒரு மனிதர் கேட்டார், அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள். அதாவது எந்த ஒரு மனிதன் அல் மர்உ மஅமன் அஹப்ப யௌமல் கியாமா, மறுமை நாளிலே ஒரு மனிதன் யாரையெல்லாம் விரும்புகிறானோ அவர்களோடு இருப்பான். மறுமை நாளை ஒரு மனிதன் யாரையெல்லாம் இந்த உலகத்தில் மிக நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கேள்வி என்ன? ரசூலுல்லாஹி ஜிர் இப்னு ஹுபைஷ் கேட்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனோ இச்சை பற்றி, ஒரு மனிதனுடைய மனோ இச்சை பற்றி ஏதாவது சொல்லி இருக்கிறாங்களாண்டு. பதில் என்ன? சஃப்வான் இப்னு அஸ்ஸால்ட ஒரு மனிதன் யாரை விரும்புகிறானோ அவர்களோடு மறுமையில் என்ன செய்வான், இருப்பான்றது. இந்த இடத்துல நம்ம என்ன விளங்குதுண்டா, மனோ இச்சை என்ற பயன்பாட்டை ஹதீஸ்ல இந்த இடத்துல நல்லதுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்குது, கெட்டதுக்கும் என்ன செய்யுது, பயன்படுத்தப்பட்டிருக்குது. அல்லாஹு தஆலா அனுமதித்த விஷயங்களோடு அவர் விரும்பியவராக இருந்தால், நல்ல மனிதர்களை நல்ல உறவுகளை விரும்பியவராக இருந்தால் அவங்களோடு அவர் என்ன செய்வார், மறுமையில இருப்பார். கெட்டதற்காக அவரை விரும்பியவராக இருந்தால் அவர்களோடு இருப்பார். இந்த இப்போ இந்த ஒரு வாரமா ரெண்டு வாரமா போய்க்கின்றிருக்குது என்ன, இந்த ஒரு இசையமைப்பாளர், இந்த ஒரு பாடகர் மரணிச்சதுக்காக என்ன நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய போராட்ட படலம் ஒன்று என்ன செய்து கொண்டு போய்கின்றிருக்குது. யாராவது அதற்கு எதிர்த்து எழுதினா அவங்களுக்கு அட்வைஸ், நீங்கள் எப்படி எழுதலாமா, சமூக ஒரு பார்வையோடு என்ன செய்யணும் என்று சொல்கின்ற ஒரு லெவலில் இப்போ என்ன செய்யுது போய்கின்றிருக்குது. இதில் வந்து நிறைய பேர் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இசை ஹராமா ஹலால். அதை இசை ஹராமா ஹலால் ரெண்டாவது, இசை ஹலால்ண்டே வச்சுக்கினால் அந்த ஆள் பேசினது படிச்சாலும் நல்ல விஷயமா? இசை ஹலாலண்டே வைங்களேன், இசை ஹலால் ஓகே. அவர் என்ன குர்ஆன் ஹதீஸா பேசிக்கிறாரு, சமுதாய நலவா பேசிக்கிறாரு? 99% ஆபாசம். அது இசையோட படிச்சா என்ன, இசையோட படிக்காட்டி என்ன நினைக்கிறேன். அது இசையோட படிச்சா என்ன, இசையோட படிக்காட்டி என்ன, 99% ஆபாசம். இதுக்குள்ள நம்ம ஹலால் ஹராம், ஒருத்தர் இசை ஹராமா ஹலாலான்னு எதுக்கு ஆராய்ச்சி செய்யலாம்? ஒருத்தர் ஒருத்தர் கசீதா படிக்கிறார், விளங்கிட்டா? ஒருத்தர் ஒரு மார்க்க விஷயம் படிச்சுட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் ஒரு இஸ்லாமிய பாடம்ன்ற ஒரு பாடலை படிச்சுக்கிறார். அங்க போய் இசை ஹலாலா ஹராமாண்டா சப்ஜெக்ட் சரி, என்ன கண்டென்ட் சரி, முஹ்தவா வந்து சரியா இருக்கு, சரியான விஷயம். அப்ப இசை ஹராமா ஹலாலான்னு அங்க பேசலாம். இது அத்தனை குப்பை, குப்பைக்குள்ள இசை இருந்தா என்ன, இசை இல்லாட்டியும் என்ன, எல்லாம் பச்சை ஆபாசம். ஆனா முஸ்லிம் சகோதரர்கள் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் என்ன எழுதுறாங்க, இன்று இரவு முழுதும் அதான் எதிர்ப்பு எழுதுறாங்களா, நானும் எனது மனைவியும் சேர்ந்து அவருடைய முழு பாடலையும் கேட்டு முடிக்க போகிறோம். நீங்க அது பிரச்சனை என்ன, நாங்கள் அதுக்கு எதிர்க்கவும் இயலாது. ஏன் தெரியுமா? அவர் விரும்புகிறவரோட தான் அவர் மறுமையில இருப்பார், அவர் விரும்புகிறவரோட தான் அவர் மறுமையில் இருப்பார். அவர் விரும்புகிறவருக்காக அவர் போராடுறாரு. நாங்கள் வந்து நம்ம விரும்புகிறவங்களுக்காக என்ன செய்யணும், போராடணும். ஒரு சிலர் எழுதுகிறார்கள் என்ன இந்த மாதிரி, ஒருத்தர் துவாவை கேட்டிருக்கிறார் எப்படி என்று சொன்னால், யாரெல்லாம் அவரை சொர்க்கத்துக்கு போடு, முஸ்லீம்களை நரகத்துக்கு போடு. என்ன பிரச்சனைன்னு கேட்டு பார்த்தா அவர் இஸ்லாத்துக்கு வராது இந்த குரூப் தான் காரணம், இந்த முஸ்லீம்கள் தான் என்ன காரணம், அதனால முஸ்லீம்களை நரகத்தில் போட்டுரு, அவரை சொர்க்கத்தில் போட்டுரு. சுபஹானல்லாஹ். இதை வந்து என்ன, அதாவது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அந்த ஹவா, அந்த மனோ இச்சை, அந்த மனிதனை விமர்சிக்கிற விமர்சனம் பேசாத விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர், அவரை பத்தி பேசிடாத மனு, நீ என்ன செஞ்சுக்கிறாய்? யார்கிட்ட கேட்குறாங்க? நல்ல நல்ல விஷயங்கள்லாம் படிப்பிச்சுக்கிற ஆசிரியர்மார்கள்ட்ட உஸ்தாத்மார்கள்ட்ட கேள்வி என்ன தெரியும்? நீ என்ன செஞ்சுக்கிற சமுதாயத்துக்கு? அவர் செஞ்ச ஏதாவது செஞ்சுக்கிறியான்னு சொல்லி, அவர் செஞ்ச ஏதாவது செஞ்சுக்கிறேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த ஒரு மனோ இச்சை அவங்களுடைய உள்ளத்துல வந்து இஸ்திகாமா. இப்போ இந்த மாதிரி ஆக்களை நீங்க வந்து எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் மார்க்க உரை நிகழ்த்தினாலும் சரி வராது. என்ன காரணம்? மரீத், நோயாளிகள். அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க? நோயாளிகள் என்ற நிலைமையில இருக்கிறாங்க. இவர்களில் ஒரு பெரும் சட்டம் ஒன்று எப்படி ஆகினால் தான் அது வந்து விலகும். இப்போ உதாரணமா மிர்சதல் கனவி என்ற ஒரு நபித்தோழர், மனோ இச்சையோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி இது. அவர் வந்து விபச்சாரம் என்னது அல்லாஹு தாலா ஹராமாக்கி ஒதுங்கி மக்கால மதீனால வாழ்றாரு. மதீனால வாழக்கூடிய ஒரு நபித்தோழர். இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு முந்தின காலத்தில் மனிதர்கள் தவறான உறவுகள் ஈடுபட்ட ஒரு சிலர் இருப்பாங்க, எல்லாரும் இல்லாது விட்டாலும் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அந்த மாதிரியான தவறான தொடர்புகளில் இருந்த ஒருவர் அவர். இவர் வந்து பத்ரில் உஹதில் கைது செய்யப்பட்ட நபித்தோழர்களை காப்பாற்றுவதற்காக.